எங்க பஞ்சாயத்து தலைவரா கலவு செட் பண்ணா ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு ரெண்டரை மணிக்கு நான் ஸ்பாட்டு பண்ணிட்டேன் எங்க வந்த பாலத்தினுமா கலவரம் இருக்கும்போது எல்லாம் பார்த்திருப்பீங்க கலவரத்துக்கு வந்து அந்த ஸ்பாட்டை நின்று ஒட்டுமொத்த பொதுமக்கள் அடக்கணும் காவல்துறையும் நடக்கணும் அதனால இந்த நிமிஷம் உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கிறோம் நாம யாரும் அவளுக்கு பேசிட்டு கூட நமக்கான பாதுகாப்பு உள்ள இருக்கிற பதிமூணு பசங்களை வெளியிருக்கணும் வருணும் இன்னொன்னு காவல்துறையை நம்ம அத்து மீறி நுழைஞ்சு அடிச்சு இல்ல அந்த காவல்துறை மீது நடவடிக்கை இருக்கணும் இந்த கோரிக்கையோட கோரிக்கை இன்னொரு தெரியுங்களா

பெண்கள் கை அடிப்பட்டவன் அதை வந்து தாய்க்கிறாங்க இன்னைக்கு நீதி கிடைக்கும் தலைவர் எழுச்சிக்கு தலைமையில நாங்க சமூக சொந்தக்காரங்க நாங்க இருப்போம் தயவு செய்து நீதி மட்டும் அமைதியா ஒத்துழைப்பு தான் போதும்

அவங்களா நாங்களா பாப்பா அவங்க பையன் வரையா எங்கூர் பகுதியில வர மாட்டாங்க

சட்டத்துக்கு முன்னாடி முன்னாடிதான் கதை தாத்திருக்கீங்களா பிள்ளை விட்டு விட்டு கதை தாத்திக்கல நீ கதை தான் அப்படின்னு கதை உடைக்கிறாங்க டா கூட்டிட்டு போறேன் எல்லன நீ இருக்கே ஓயு ஓட நீ பாருறே என்ன பண்ணிட்டு இருக்கே போலீஸ் சார் சொல்றாரு போயி வரப்படாத யா என்னடா அற்புத அத்துமீரலுக்கும் காரணம் தீவிரப்பட்ட இன்ஸ்பெக்டர் ஆக்குற நான் சேகர் அப்படின்றக்கூடிய கைலாவாத தனம் தான் வந்து முறைப்படி இந்த பிரச்சனையை கையாண்டிருந்தா

Okay. எங்க you எங்க busy? Okay. You எங்களுக்கு you assume your life is stuck with others? I find your experience type your writer. Like your Somebody who is coming in. You can steal your family from Words. Damn, my name is K Ι dobr invention. What are you going to do now? Something அதுக்கு வந்துட்டாங்க வந்து போய் எஸ்பி என்னா வீடியோ என்ன குட்டு போடாத அடிக்கல எங்க குட்டு

என்னீஸ் <laughs> <laughs> இதெல்லாம் கிடக்கிறதெல்லாம் கிடக்கிறது கிழமை துவக்கமானதான் காந்தி டிராவர் மந்த காந்தியமாரி தான் மாவட்டத்தில்